கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் இ.எம். பவுண்ட்ஸ். இவருடைய காலம் 1835 முதல் 1913 வரை. இவருடைய நாடு மிசௌரி, இவருடைய தரிசன பூமி மிசௌரி மற்றும் அமெரிக்கா. கிறிஸ்தவ வாழ்வில் வேத வாசிப்பும் ஜெபமும் இன்றியமையாதது. இவைகளை பிரிக்க முடியாது. ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போல இவைகள் இரண்டும் நம் வாழ்க்கையில் காணப்பட்டாலேயன்றி நாம் வெற்றிகளை குவிக்க முடியாது. உலகமெங்கும் பரவியுள்ள இறைவனை நமக்குள் பெறுவதே ஜெபத்தின் நோக்கமாகும். சுய சித்தத்தையோ மன வாஞ்சைகளையோ ஆண்டவரிடம் முன்னிறுத்தாமல் ஆண்டவரின் சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து அவர் சித்தம் கேட்டு செயல்படுவதே வெற்றிகளை தரும். இ.எம். பவுண்ட்ஸ் 1835ஆம் ஆண்டு மிசௌரியில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே மிகுந்த ஒழுக்கத்துடனும் தெய்வ பயத்துடனும் வளர்க்கப்பட்டார். அன்றாட வேத வாசிப்பும் ஜெபமும் இவரின் ஆகாரமாக காணப்பட்டது. வளரும் பருவத்திலேயே ஆண்டவரின் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இறைபணி அவர்கள் உள்ளத்தில் அசைக்க முடியாத அளவு ஆழமாக வேரூன்றிருந்தது. தனது 20வது வயதில் ஊழியத்தில் அடியெடுத்து வைத்த இவர் மிசௌரி மாநிலத்தில் மெத்தடிஸ்ட் போதகராக தன் பணியை ஆரம்பித்தார். திருச்சபையை அகலமாக கட்டுவதை பார்க்கிலும் கிறிஸ்துவுக்குள் ஆழமாக கட்ட வேண்டும் என்பதில் மிகவும் வாஞ்சையுள்ளவராக காணப்பட்டார். தினமும் காலை மாலை ஜெப வேளைகளை நடத்தி மக்களின் ஜெப ஜீவியங்களை புது மாற்றத்திற்குள் கொண்டு வந்தார். இதனால் மக்களின் வாழ்வு மறுமலர்ச்சி அடைந்தது. திடீரென்று ஏற்பட்ட அமெரிக்க உள்நாட்டு போரால் சிறைப்பிடிக்கப்பட்டார். பின்னர் விடுதலை செய்யப்பட்ட இவர் தனது திருச்சபையில் வாரந்தோறும் பல மணி நேரம் ஜெப கூட்டங்களை நடத்தினார். மக்கள் ஆவியில் நிறைந்து வழிபட இவரின் போதகங்கள் பயனுள்ளதாக அமைந்தது. மெத்தடிஸ்ட் செய்தித்தாள் என்பதின் இணை ஆசிரியராகவும் செயல்பட்டு கிறிஸ்துவின் நற்செய்தியை ஜெபத்தின் வல்லமையோடு அதில் எழுதி அநேகரை ஆவிக்குரிய ஜீவியத்தில் பலப்படுத்தினார். பிரியமானவர்களே, உங்கள் ஜெப ஜீவியம் அனலுள்ளதாக காணப்படுகிறதா?
இ.எம். பவுண்ட்ஸ் இப்படியாக சொல்லுகிறார், திருச்சபையானது மேம்பட்ட முறைகளை தேடுகிறது, திருவுள்ளமோ மேம்பட்ட மனிதரை தேடுகிறது. பிரியமானவர்களே, இந்த இ.எம். பவுண்ட்ஸ் வேத வாசிப்பும் ஜெபமும் ஒரு ஆயர், ஒரு மிஷனரி, ஒரு ஊழியன், ஒரு கிறிஸ்தவன் என்றால் அவர்களுக்குள்ளாக இவை இரண்டும் ஆழமாக உறுதியாக இருக்க வேண்டும். வேத வாசிப்பும் ஜெபமும் நம் வாழ்வில் இல்லை என்றால் நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் அது மடிந்து போனதாக காணப்படும். ஆம், ஜெபிக்கும் பொழுது கர்த்தரோடு நாம் பேசுகின்றோம். நாம் பேசுவதை கர்த்தர் கேட்கின்றார். வேதம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்றார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இவை இரண்டையும் நாம் செய்யவில்லை என்றால் எப்படி நாம் ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக, ஒரு ஊழியனாக, ஒரு மிஷனரியாக, ஒரு ஆயராக நாம் செயல்பட முடியும்? நிச்சயமாகவே முடியாது. ஆகவே எவ்வளவு ஆழமாக வேதத்தை வாசிக்கிறோமோ, எவ்வளவு உண்மையாக ஜெபத்தை ஏறெடுக்கிறோமோ, அதில்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் வெற்றி அடங்கியிருக்கிறது. இதை நீங்களும் நானும் விளங்கி கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்று அநேகர் ஜெபிப்பதில்லை, வேதத்தை வாசிப்பதில்லை. இவ்விரண்டையும் தள்ளிவிட்டு கிறிஸ்துவுக்காக நான் வாழுகிறேன், கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிறேன், கிறிஸ்துவுக்காக கொடுக்கிறேன் என்று சொல்லி அநேகர் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இதில் நமக்கும் ஒன்றும் புரோஜனப்படாது, பிறருக்கும் ஒன்றுக்கும் புரோஜனப்படாது. இதை நீங்களும் நானும் விளங்கி கொள்ள வேண்டும். இ.எம். பவுண்ட்ஸ் ஜெபத்திலையும் வேத வாசிப்பிலும் உறுதியாய் தரித்திருந்தார். தன் சபையை மேம்பாட்டாக பெரிய அளவில் அகலமாக்கி கட்டுவதை விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்குள் ஜனங்களை ஆழமாக பலப்படுத்தினார். ஆம், எதற்கெடுத்தாலும் ஒரு ஊழியரை தேடுகிற நிலை ஜனங்களுக்கு இருக்கக்கூடாது. கிறிஸ்துவோடு நேரடி ஐக்கியம் ஏற்பட வேண்டும். அதற்கு ஜெபமும் வேத வாசிப்பும் தான் உறுதுணையாக இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, இன்று முதல் வேதத்தை நீங்கள் வாசியுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார், காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்கள் காரியம் ஜெயமாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 39ஆம் அதிகாரம், மல்கியா 1ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 17, 18 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.